செருப்பால் அடிக்கணும் அவங்களெல்லாம். சார் அவனுக்குலாம் தெரியும், படிச்சவனா அவன் இல்லை பண்ணாடி அவன்.
அவர் வந்து கட்சியில் எப்போ வந்து சேர்ந்தாரு, கட்சியை பற்றி அவருக்கு ரொம்ப இன்னும் உலகத்தை பற்றி தெரியும்.
அது படிக்கணும், அவங்கள தான் தொடப்பக்கட்டால அடிக்கணும். சீமானுக்கு இதுக்கு கூட இல்லை, பைசா சேர சேர அவருக்கு புத்தி தடம் மாதிரி எங்கேயோ போகுது.
எவன் அவன் அடிச்சானா அவனை கண்டுபிடிச்சி நான் செருப்பால் அடிக்கிறேன், அவனை மட்டும் என்கிட்ட காமிங்க.
செருப்புல அடிக்கிட்டு செருப்பு அவனெல்லாம் பிடிச்சி தூக்கி தூக்கில் போட்டு விட்டுணும் பேசாம.
மறைஞ்சு போனவங்க அவங்க தெய்வத்துக்கு சமம். அவங்கள அசிங்கப்படுத்தி கொச்சைப்பட்டு செய்கிறது மகா தவறு.
இல்லை இல்லை, ஓரளவுக்கு நாங்கள் தெளிவானது பெரியாரால் தான்.
seeman என்ன செஞ்சிட்டாரு? சமுதாய மக்களுக்காண்டி என்ன அவர் செஞ்சிட்டாரு? தன்னோட சுயலாபத்துக்காண்டி தான் கட்சியை ஆரம்பிச்சு அவர் பாடுபட்டு இருக்காரு தவிர்த்து மக்களுக்காண்டி எதுவுமே இல்லை. மக்களை விடுங்க, கூட இருக்கிற தொண்டர்களுக்கே அவருக்கு மரியாதை கொடுக்குது.
பைத்தியங்க அவன், பைத்தியம் பைத்தியம் சொல்கிறத நம்ம கேட்டுன்னு இருக்கும் நிலைமை ஆயிடுச்சு. அவனால அரசியல் பண்ணுற நிலைமை ஆயிடுச்சு. அவனால பேசவே விடக்கூடாது ஃபர்ஸ்ட்டு. அவன் பைத்தியம், அவன் எது வேணாலும் பேசுவான்.
வெளியே வந்து மக்களுக்காக சேவை செய்து அவரை போய் இவர் மண்ணுன்னு சொல்றது, இவர் தான் மண்ணு, அவர் மண்ணு கிடையாது.
சீமானை கைது பண்றதில்ல, சீமாவை கண்டுக்காம விட்டுடணும்.
seeman என்ன செஞ்சாரு? என்ன தக்கிஸ்டாரு? பெரியார் சிலையை எவன் செருப்பால் அடிச்சானா
அவனை உள்ள பிடிச்சி போட
உள்ளெல்லாம் முடிச்சு போடக்கூடாது. அவனுக்கு எல்லாருமே பெரியார் சிலையில அம்மன் கடையோட நிற்க வச்சு நான் அடிப்பேன். அவர் அரெஸ்ட் மட்டும் பண்ணுறது இல்லை. ஆனாங்க என் வாயில வேற மாதிரி வந்துடும்.
பெரியாருடைய சிலை வந்து நாம் தமிழர் கட்சி seeman கட்சியின் வந்து செருப்பால அடிச்சிருக்கிறாங்க. பெரியாருடைய வந்து சமூக நீதிக்காக போராடினாரு, பெண்ணடிமைகளுக்காக போரா பெண்கள் விடுதலைக்கெல்லாம் போராடினாரு சொன்னா அவர் சிலையை வந்து செருப்பால் அடிக்கப்பட்டதை எப்படி பாக்குறீங்களா?
எப்படி பார்த்தோன்னா அவனை செருப்பால் அடிக்கணும். இப்போ ஒரு தந்தை பெரியாரை வந்து பகுத்தறிவு மிக்க தலைவரை வந்து இதுமாரி அசிங்கம் பண்ணுறது, அவங்களெல்லாம் செருப்பால் அடிச்சாதான் இதுவாக இருக்கும். செருப்பால் அடிக்கணும் அவங்களெல்லாம். பெரியார் வந்து எதுக்கு பாடுவார்? பெண்கள் சமூக உரிமை அதெல்லாம் பாடுபட்டார். அவனுக்குலாம் தெரியணும். படிச்சவனா அவன் இல்லை பண்ணாடி அவன், அவனால செருப்பால் அடிக்கணுங்க.
அவமதிச்சது தவறு தான், தவறு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்கெல்லாம் இந்த உலகத்து இந்த இந்தியாக்காக நல்லா பாடுபட்டவங்க. அதனால அவமதிச்சது தப்பு தான். மக்களுங்க வந்து ஸ்டெப் எடுக்கணும்.
சரியில்லை, அவன் எல்லாருக்கும் ஒரு மரியாதை இருக்கு இல்லையா? அது மாதிரி அந்த காலத்தில் நேரத்தில் என் வயசில் அந்த அந்த டைமில் அவருக்கு தேவைப்பட்டது. இன்னைக்கு கொஞ்சம் மாறிடுச்சு இல்லையா? இன்னைக்கு வந்து அந்த கொள்கை இன்னைக்கு எடுக்கக்கூடாது. அதனால் அந்த நேரத்தில் அவருக்கு தேவை. அன்னைக்கு வந்து பார்ப்பாங்க ஒழிய அப்படி இப்படியெல்லாம் நம்ம தீண்டாமையை பற்றி பேசணும். இன்னைக்கு எல்லாமே ஒன்றுமே அந்த மாதிரி இல்லை. அதனால் பெரியார் அவமதிக்கிறது அது ஒரு காலத்தில் ஒரு சமூக நீதி பேசினார் ஒழிய பேசினாரு, அந்த காலத்தில் எடுபட்டுச்சு. இப்போது அது கொஞ்சம் மாற்றம் இருக்கணும், அவ்வளோதான்.
அவர் வந்து ஒரு தலைவர், அதனால வந்து இருந்ததை வந்து எடுக்கக்கூடாது.
உண்மையிலே தவறான செயல் தான். ஏன்னா பெரியாருன்றப்போ அவர் எவ்வளோ பெரிய மத தலைவர்ன்றதை விட ஒரு சமூக ரீதியான விஷயங்கள்லாம் தலையிட்டவர். அப்படிங்கிறப்ப அவர் ஒரு அவமதிக்கிறது தன்னைத்தானே இழிவுபடுத்துற கதை தான். உண்மையிலே தவறான செயல்.
அதை அடிச்சவங்க அடிக்கவே கூடாது முதல்ல. அது வந்து அவர் எவ்வளோ பெரிய வயசுக்காவது அந்த மரியாதை இருக்கு. அவர் ஒரு பேருக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. நாங்கெல்லாம் வந்து அவர் பெரிய ஒரு இதுவாக நினைக்கிறோம். ஆனால் அவர் பண்றது ரொம்ப மகா தப்பு. அடிச்சிச்சு தான் தப்பு. அவர் அது மாதிரி அவதூறா பேசுறது தப்பு. அவர் வந்து கட்சியில் அவர் எப்போ வந்து சேர்ந்தாரு, கட்சியை பற்றி அவருக்குன்னா ரொம்ப இன்னும் உலகத்தை பற்றி தெரியும். அவர் டைரக்டராக இது பண்ணிட்டு தானே இருந்தார். ஒரு படம் எடுக்கிறாரு, அதை வச்சு அவருக்கு தெரியல எது நல்லது கெட்டதுன்னு தெரியல. அனாவசியமாக எல்லாம் எப்போ பார்த்தாலும் ஏதாவது அவதூறு பேசுகிறாரு. அவர் வந்து புகழுக்கு பேசுகிறாரா, அவர் வெளிப்படுத்திக்க பேசுகிறாரா, இல்லை அவர் வந்து நான் தான் ஒரு வெளியே வரேன், வெளி உலகத்துக்கு நான் தெரியணும் அப்படின்னு அவராக ஒரு இது பண்ணிக்கிறாரான்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் அவர் பண்ணுறது மகா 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 தப்பு. அவரை பார்த்தாலும் சரி, அவர் பேசுறதும் சரி, அவர் படமே இப்போ எனக்கு அது பிடிக்கல. அது முன்ன பார்ப்போம். அவர் ஒன்று ஒன்று பேச சொல்ல பார்க்க சொல்ல வந்து ரொம்ப இது மகா தப்பு, தப்புன்னு தான் சொல்லுவேன் நான்.
பெரிய தப்பு அது. அவரே பெரியாரை பற்றி எல்லாம் பேசியிருக்காரு ஒரு நேரத்தில். இப்போ அவரே அந்த வேலை செய்யலாமா? அது எவ்வளோ பெரிய தப்பு, கண்டிக்கத்தக்கது.
அவர் எப்படி சொல்ல முடியும்? நம்ம அவர் தான் நிறைய செஞ்சிருக்காருல்ல, அவங்க அப்படி சொல்றது தப்பு தானே. அப்படிலாம் பண்ணக்கூடாது, தப்பு சார்.
அது படிக்கணும், அவங்கள தான் தொடப்பக்கட்டால அடிக்கணும். அவரெல்லாம் அந்த காலத்து ஆள், எப்பேற்பட்ட ஆள், அவங்களெல்லாம் மதிக்கணும். அதெல்லாம் சரி, சீமானுக்கு அதில் மண்டையில் இருக்கா இல்லையாங்கிறது தெரியாது. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் அரசியல் பண்ணுறதுக்கு யாருக்கும் இல்லை. சீமானுக்கு இதுக்கு கூட இல்லை. முதல்லலாம் கொஞ்சம் நல்லா வந்துட்டு இருந்தார். பைசா சேர சேர அவருக்கு புத்தி தடமாறி எங்கேயோ போகுது. பழைய ஆளுங்களெல்லாம் எப்படி வைக்கணும், எந்த அளவுக்கு மதிக்கணுங்கிற எண்ணமும் இல்லை. சின்ன குழந்தைங்களெல்லாம் பெரியாரை பற்றி கேட்டால் அழகாக சொல்லுவாங்க, காமராஜரை பற்றி கேட்டால் அழகாக சொல்லுவாங்க, பழைய தலைவர் காந்தியை பற்றி கேட்டால் சொல்லுவாங்க. இவருக்கு அதை பற்றி தெரியுதோ தெரியல தெரியாது. அது ஆட்டோவுக்கு தான்.
எவன் அவன் அடிச்சானா அவனை கண்டுபிடிச்சி நான் செருப்பால் அடிக்கிறேன் ப்ரோ. அவனை மட்டும் என்கிட்ட காமிங்க
சார். அது ரொம்ப தப்பு, தவறு சார். ஐயா வந்து எங்கள் அப்பா மாதிரி. கட்சியெலாம் பற்றிலாம் நான் சொல்ல வரல சார். அவர் வந்து வந்து அவமதிப்பது வந்து ரொம்ப தவறு. நாங்களும் படித்தவங்க, ஐடிஐ படித்தவங்க தான், எல்லாம் படிச்ச ஆளுங்க தான், இல்லைன்னு சொல்ல. அது வந்து ஒரு சிலை வந்து வைக்கிறாங்கன்னும் போது சாதாரணமாக வைக்க முடியாது. இப்போ நாம நம்ம சிலையை வைக்க முடியாது, இவர் சிலையை வைக்க முடியாது. அவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அவர் வந்து வைக்கிறது வந்து அவர் மேலே சிலை இப்படி தொட்டு பா தொட்டு கூட பார்க்கக்கூடாது. அதை வந்து அவங்க வந்து இது மாதிரி அகற்றுறாங்கன்னா அது கவர்மெண்ட் வந்து பதில் சொல்லி ஆகணும். இப்போ நடக்கிற கவர்மெண்ட் பதில் சொல்லி ஆகணும்.
செருப்பால் அடிச்சிருக்கிறாங்க,
அதுக்கு கவர்மெண்ட் பதில் சொல்லி ஆகணும் சார்.
அது நியாயமானது இல்லையே. பெரியார் மண்ணுன்னு தான் சொல்லிக்கின்னு வாழ்ந்துன்னு இருக்கிறான். திடீர்னு வந்துட்டு அவரு திடீர்னு செருப்புல அடிக்கிட்டு செருப்பு அவனெல்லாம் பிடிச்சி தூக்கி தூக்கில் போட்டு விட்டுடணும் பேசாம.
அப்படிதான். ஏன் இது இவனுங்களுக்கு வந்து திடீர்னு வந்துட்டு எங்க இந்த பெரியார் இல்லைன்னு சொன்னானுங்க. இவங்க இவன் கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு பாஞ்சு வருஷம் இருக்கான். பாஞ்சு வருஷம் முன்னாடி பெரியாரை பற்றி பேசலையே, இப்போ பேசுறதுக்கு என்ன காரணம்? நீ இவனுங்க வந்து தொண்டனுங்க வந்துட்டு எவனோ எவனோ இவனுக்கு தூண்டுறதுல உன் உன் தலைமை உன் பேர் இல்லாத நான் வந்துட்டு பேட்டி கொடுக்க முடியாது, புரியுதுங்களா? இதுக்கு நீங்கள் பேட்டி கேட்கறத நான் பேட்டி கொடுக்குறேன். நீங்கள் இல்லாத நான் போயிட்டு செருப்பால் போயிட்டு அவங்கள்ட்ட தான் கேட்கணும். அது
பெரியாரை வந்து இவர் திடீர்னு எதிர்க்க வேண்டிய காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
அதான் நம்மளுக்கே புரியல. அதான் துட்டு வாங்கிட்டாங்கன்னு ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன், காசு வாங்கிட்டான்ட்டு எல்லாம் சொல்லின்னு இருக்கானுங்க. அது உண்மை ஆகிட்டு நினைக்கிறேன். இப்போ வர வர பொறுத்த பார்த்தீங்கன்னா
அது வந்து தவறான விஷயம். அவர் செருப்பால் அடிச்சது வந்து தவறான விஷயம் அது வந்து, ஓகேங்களா? அதால வந்து அவருக்கு மேலே வந்து குற்றச்சாட்டு படதான் செய்யும், பொதுமக்கள் படதான் செய்வாங்க அதை பற்றி. அதாவது வந்து நம்ம குற்றச்சாட்டு வந்து தவறான விஷயம், சீமா பண்ணுறது தப்பு. அது
பெரியாருன்றது பகுத்தறிவு பகலவன் பெரியாருன்னு சொல்கிறாங்க. புதிய நீதி கட்சி ஆரம்பித்தார். திமுக ஃபண்டமெண்டலே அவர் தான் பெரியார்னு. நம்ம இந்த தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் பெரிய மாற்றங்களை கொண்டு வந்தார். அவரை போய் இந்த காலகட்டத்தில் போய் சீமானுக்கு இவ்வளோ நாள் எதுவுமே பேசலை, இப்போ ஏன் அதை பற்றி பேசி, அதாவது நான் ஒரு பெரிய ஆளை நான் எதிர்த்தாதான் நான் ஒரு பெரிய ஆளு காமிச்சிக்கிறேன்றதுக்காகவே, பெரியார் ஒரு பெரிய ஆள், அவர் எதிர்த்து தான் பெரிய ஆளாக காமிச்சிக்கிறதுக்காகவே சீமான ஒரு த ஒரு அவர் ஏற்படுத்திக்கிறார். மற்றபடி அவருக்கு ஒன்றுமே இல்லை. ஃபஸ்ட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை எதிர்த்தார். ஏன்னா ஒரு ரஜினிகாந்தை எதிர்த்தாதான் இவர் ஃபெமிலியராக தெரிய முடியுன்றதுக்காக. அதேமாரி பெரியாரும் ஒரு பெரிய ஒரு லெஜெண்ட், அவர் எதிர்க்க அளவுக்கு எனக்கு திராணி இருக்கு அப்படின்னு காமிக்கிறதுக்காகவே அவர் ஏதோ ஒன்று பண்ணிக்கிறார். தப்பு, அதை அவர் பண்ணுறது அவர் மிகப்பெரிய தப்பு. அவர் வாழ்ந்தாரு, முடிஞ்சாரு, யாரோ நல்லது பண்ணாத கெட்டது பண்ண முடிஞ்சு போச்சு. அதை ஏன் இப்போ அவர் கிளறாரு? இப்போ இவர் என்ன செய்யணுமோ செஞ்சுட்டு போக சொல்லுங்க. பெரியார் வந்து பண்ணாரு நோண்டாரு, அதெல்லாம் இவருக்கு எது தேவையில்லாது. அதை வச்சு அவங்க கட்சிக்காரர் வந்து செருப்பால் அடிக்குது. இதெல்லாம் வந்து ஏற்றுக்கிற விஷயமா மிகப்பெரிய தவறான விஷயம்.
நாட்டுக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் எல்லா எல்லா விஷயத்துக்கும் அவர் தான் முன்னோடி. அவரை வச்சு தான் மிச்சம் நாடு தமிழ்நாடே இதாக இருக்குது, புரியுதா? அவர் தான் முக்கியம். அவர் வழிகாட்டி தான் நம்ம சார்ந்த செயல்படுறோம். அப்படி இருக்கும் போது இல்லாதவங்களை பற்றி பண்றது தவறு. இருக்கிறவங்கள நீ செஞ்சு பாரு, இருக்கிறவங்கள எதை வேணாலும் செய்யலாம், தப்பு இல்லை. உயிரோட இருக்கிறவங்கள மறைஞ்சு போனவங்க அவங்க தெய்வத்துக்கு சமம். அவங்கள அசிங்கப்படுத்தி கொச்சைப்படுத்தி செய்கிறது மகா தவறு. அது முட்டாளுக்கு முட்டாள் செய்யற வேலை.
தொடர்ந்து seeman வந்து பெரியாருக்கு எதிராக பேசிட்டு வராரு. இப்போ பெரியார் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே செய்யல, அவர் வெறும் மண்ணு அப்படின்ற மாதிரி பேசிட்டு வராரு. இப்போ பெரியார் வந்து தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்யலைன்னு seeman சொல்றது சரியா?
அது எப்படி சொல்ல முடியும்? பெரியார்ன்றது ஒரு பொது தலைவர். அவர் கட்சி இது சம்மந்தப்படுத்தல, பொது தலைவர். அவர் வந்து நல்லதுகள் நிறைய செஞ்சிருக்கார், மக்களுக்காக செஞ்சிருக்கார், கட்சிக்காக செய்யல அவர். சரிங்களா?
அவர் கீழே இருக்கிற, அதாவது தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் சரி உயர்மட்ட மக்களுக்காகவும் ஈக்குவலாக தான் அவர் எல்லாமே செஞ்சிருக்காரு. அதனால இதுல அவருடைய அவர் சொல்றது ஏத்துக்க முடியாதுல்ல.
இல்ல இல்ல ஓரளவுக்கு நாங்க தெளிவானதே பெரியாரால் தான்.
seeman சொல்றாரு ரைட்டு. seeman என்ன செஞ்சிட்டாரு? seeman என்ன செஞ்சிட்டாரு? சமுதாய மக்களுக்காண்டி என்ன அவர் செஞ்சிட்டாரு? தன்னோட சுயலாபத்துக்காண்டி தான் கட்சியை ஆரம்பிச்சு அவர் பாடுபட்டு இருக்காரு தவிர்த்து மக்களுக்காண்டி எதுவுமே இல்லை. மக்களை விடுங்க, கூட இருக்கிற தொண்டர்களுக்கே அவருக்கு மரியாதை கொடுக்குறது. அவர் எப்படி தலைவருக்கு கொடுப்பாரு மரியாதை? அது தவறான செயல் தான்.
சும்மா ஒரு ப்ராப்ளம் பண்ணிக்கிறாரு. நானும் ஒரு ஆளுன்னு ஒரு பிரபலமா ஆவறாரா கண்டி எதை பேசணும் எதை செய்யணும் தெரியல, தெரியாம வார்த்தையை விட்டுறாரு. ஒரு ஆவேசத்துல ஒரு ஆங்காரத்துல அவர் என்ன பேசுறாருன்னு தெரியாத பேச்சை விட்டுறாரு. அப்புறம் மன்னிப்பு கேட்கறது, நார்மலா வர்றது, அதெல்லாம் வந்து சரியா கிடையாது.
பைத்தியங்க அவன், பைத்தியம் பைத்தியம் சொல்றதை நம்ம கேட்டுன்னு இருக்கும் நிலைமை ஆயிடுச்சு. அவனால அரசியல் பண்ற நிலைமை ஆயிடுச்சு இன்னைக்கு. அவனால பேசவே விடக்கூடாது ஃபர்ஸ்ட். அவன் பைத்தியம், அவன் எது வேணாலும் பேசுவான், நம்ம என்ன பண்ண முடியும்?
அவர் மண்ணு கிடையாது, அவர் எல்லாருக்கும் வழி காட்டினவர். அவர் வந்து சில விஷயங்களை வந்து உள்ளுக்குள்ளே வச்சு வெளியே வந்து மக்களுக்காக சேவை செய்தவர். அவரை போய் இவர் மண்ணுன்னு சொல்றது, இவர் தான் மண்ணு, அவர் மண்ணு கிடையாது. இவர் தான் மண்ணா பேசுறாரு, ஒன்னே இல்லை அவருக்கு. அவர் வந்து ஏற்கனவே இங்கே போகிறேன் அங்கே தாவறேன் இங்கே தாவறேன்னு சொன்னார். யாரையாவது கழிச்சு ஏதாவது பண்ணணும்னு ஒரு ஐடியா வச்சுருக்கிறார், அது நடக்காது. பெரியாரை பற்றி பேசுறதுக்கு அவருக்கு தகுதியும் கிடையாது.
வெறும் மண்ணுதில் தமிழ்நாட்டில் வந்து ஜனங்க வந்து கோயிலுக்கு போகாதவங்கள கோயிலுக்கு போக வச்சார். வீட்டுன்னு ஒதுக்கப்பட்டவங்கள எல்லாரும் கூட சரி சமமாக சேர்க்க வச்சார். எது எது என்னென்ன முடியாதுங்கிறது அதெல்லாம் அவர் ஜா அவர் காலத்தில் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் அவர் செஞ்சதை இவங்க கற்றுக்கிட்டு செய்கிறாங்க. சீமா அதை பற்றி எதுவுமே செய்யலையே.
பெரியார் என்ன செய்யல நாட்டுக்கு? நம்ம தமிழ்நாட்டுக்கு பெரியார் என்ன செய்யல? seeman என்ன செஞ்சாரு? என்ன தக்கிஸ்டாரு? பெரியார் சிலையை எவன் செருப்பால் அடிச்சானோ
அவனை உள்ள குச்சி போட,
உள்ளெல்லாம் முடிச்சு போடக்கூடாது. அவனுக்கு எல்லாருமே பெரியார் சிலையில அம்மன் கடையோட நிற்க வச்சு நான் அடிப்பேன். பெரியாரை பற்றி பேசுறதுக்கு அவருக்கு ரைட்ஸ் கிடையாது. அவர் என்ன செஞ்சாரு?
seeman வந்து இது மாதிரி பெரியாருக்கு எதிராக பேச முடியாது, ஒரு கலவரத்தை ஏற்படுத்த பாக்குறாரு, அவர் உடனே கைது செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க.
அதெல்லாம் கைது செய்ய யார் கைது செஞ்சு யாரை வெளியே விட்டுருக்குறாங்க சொல்லுங்க? எல்லாம் ஊழல் பண்ணவங்கலாம் கை அரெஸ்ட் ஆகுறான், மறுபடியும் வெளியே வர்றான். அதானே செய்யறான் பாருங்க. நீங்க வேணா கோர்ட்ல போறான், ஜாமீன்ல வந்துடுறான். இதை நம்ம பாக்குறோம்ல.
அது வந்து சட்டம் தான் சொல்லணும், நம்ம சொல்லணும். நம்ம வந்து சாதாரணமான மனிதர்கள் தானே. சட்டம் வந்து நம்ம கையில எடுத்துக்க முடியாதுல்ல. நம்ம சொல்றதுல சட்டம் ஏத்துக்குமா? ஜட்ஜ் எடுத்துக்குவாரா?
இல்லை, அவருக்கு கொஞ்சம் இது மாதிரி விஷயங்களை சில எடுத்து சொன்னோம்னா புரிஞ்சுக்குவார். சீமான ஐயா அவருங்க பெரியாரை பற்றி கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாருன்னா அதை பற்றி தவிர்க்க தவிர்க்கலாம். கைது செய்யணும்னு அவசியம் கிடையாது. அவர் அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்.
உண்மையிலே இன்னைக்கு அவருக்கு நேர்பட்ட, அதாவது இல்லாத ஒரு தலைவருக்கே இழிவுபடுத்துற நிகழ்ச்சி நடக்கிறப்போ இருக்கிற தலைவருக்கும் நாளைக்கு இதே நடக்கலாம்ல. ஆட்சியில இல்லாதப்பவே இந்த வேலை பார்க்குறாங்கன்னா ஆட்சியில வந்ததுக்கப்புறம் இன்னும் இதை விட அதிகமாக தான் நடக்கும்.
அதனால இவர் மாதிரி ஆள்லாம் வெளியே வர்றது முதல் தப்பு. அது முதல் கண்டிக்கக்கூடிய விஷயம் தான்.
ஒருத்தர் அவர் கட்சி நிறைய போய் செருப்பால அடிச்சிருக்கிறாரு, உடனே seeman கைது செய்யணும் அப்படின்னு சொல்றாங்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நானும் அதை தான் விரும்புறேன். தப்பு பண்ணா தப்பை வந்து என்ன சொல்ல, த தண்ணி உப்பு துண்டுறவன் தண்ணி குடிக்கணும், தப்பு பண்றவனுக்கு தண்டனை கொடுக்கணும். இது மாதிரி கொடுக்க சொல்ல இன்னொருத்தருக்கு அந்த இது வராது. அந்த மாதிரி பேசணும், அந்த மாதிரி செய்யணும். கூட இருக்கிறவங்களே இந்த மாதிரி நீ செருப்பால் அடிக்கிறீங்கன்னா நீ யாரை மதிப்பீங்க, யார் இது பண்ணுவீங்க? பேச்சிலேயே அவரை தெரிஞ்சுக்கலாம். அவர் பேசுற விதத்திலேயே அவர் வந்து ஒரு இதுக்கு சரிப்பட்டு வர மாட்டார். என்னை பார்த்தா இதுக்கெல்லாம் அவர் சரிப்பட்டு வர மாட்டார்.
கண்டிப்பாக பண்ணணும். கண்டிப்பாக பண்ணாதான் இருக்கிறவங்க எல்லாருமே பெரியாரை இன்னும் கனம் பண்ணுவாங்க. இவர் செய்தது தப்புன்னு சொல்லி அவரை கைது பண்ணணும்.
ஆமாம், சீமானை கைது செய்யணும். செஞ்சு இதனுடைய வேர்ல்டு என்ன, எதுக்காக இது பண்ண, அவருக்கு உனக்கு என்ன சம்பந்தம், அவரை பற்றி ஏதாவது உனக்கு தெரியுமா? இல்லை அவர் ஆட்சியில் இருந்த காலத்தில் அவர் ஏற்கனவே பலதெல்லாம் செஞ்சிருக்கலாம், அது வேறு கணக்கு, அது பிரச்சனை கிடையாது. அதை பற்றி எடுத்து சொல்லணும். அவர் ஆட்சியில் இப்படி செஞ்சார், இப்படி செஞ்சார், இந்த மாதிரி பண்ணார் எடுத்து சொல்லி அதுக்காக நீ சண்டை போடலாம்.
கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணணும். பெரியாரை பற்றி பேசுறதுக்கு அவர் ரைட்ஸ் கிடையாது. அவர் அரெஸ்ட் மட்டும் பண்ணுறது இல்லை.
ம்
வேற மாதிரி வந்துடும்.
சீமானை கைது பண்ணுறதில்ல, சீமாவை கண்டுக்காம விட்டுடணும். அவர் கண்டுக்காம இந்த மீடியாக்கள் அவர்கிட்ட போய் கேட்கறதால தான் அவர் பேசுறது தருது. அவர்கிட்ட எந்த மீடியாவும் போகக்கூடாது. அவர் தனியாக ரூமில் பேசின்னு இருக்கட்டும். வெளியே அவர் பேசுறதை எல்லாரும் கவனமாக பார்க்கறதால அவர் பேசினே இருக்கிறாரு. அவர் பேசுறது யாருமே கவனிக்காதீங்க, அவர் பேசாத இருந்துருவார்.
இல்ல, இப்ப seeman கைது செய்யணும்னு சொல்றது சரிதானே சொல்றீங்களா?
சரியா தப்பான்னு எனக்கு சரியா சொல்ல தெரியல. ஆனா இப்போ வந்து பேசுறது சரியில்லை எனக்கு தெரிஞ்சது.
சரி,
புரியுதுங்களா? பேசுனதுல அது அந்த காலத்துல வச்சு பேசியிருந்தாருன்னா அண்ணாதுரை பீரியட்லேயே பேசியிருந்தா அது உண்மையாயிருக்கும். அண்ணாதுரை பெரியார் இருக்கும்போது பேசியிருந்தாருன்னா ஆமாண்டா தெய்வம் இல்லைன்ட்டு சொல்லக்கூடாது, தெய்வம் இருக்குதுடா, தெய்வம் இருக்குதுன்னு சொன்ன பிறகுதானே ஜெயிக்கிறாரு அண்ணாதுரை. இவரு இவரு கொஞ்சமான பேச்சு பேசல, புரியுதா? பெரியாரு திமுக காரெல்லாம் வேசிக்கு பிறந்தவனு அது இதெல்லாம் கூட பேசிக்கிறாரு. இருந்தாலும் அண்ணாதுரை பொறுத்தவரையிலும் தலைவர் தனியாக வச்சு இந்த தலைவர்ன்ட்டு ஒன்றும் இல்லைன்னு தெரியுங்களா உங்களுக்கு? கேள்விப்பட்டீங்களா? திமுகல பெரியாருக்காக ஒதுக்குனாரு அண்ணாதுரை. பெரியார் தானே எங்களுக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டாரு அண்ணாதுரை. அதனால தான் அதுக்கப்புறம் திமுக அண்ணாதுரை பெரியார் அண்ணாதுரை, பெரியார் தான் அண்ணாதுரைக்கு தலைவர் மாதிரி இருந்தார். அப்போ நீங்கள் வந்து திடீர்னு வந்துட்டு இப்போ பண்ணுறது தப்பு தானே தம்பி?